ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் கோதுமை மாவு ஸ்வீட் அப்பம் செய்ய போகிறேன். சர்க்கரை போட்டு அப்படியே கிளறிக்கிட்டே இருந்தாக்கி இந்த மாதிரி கலர் வரும். இது சர்க்கரை ஃபுல்லாக கரைஞ்சதுக்கு அப்புறம் தான் தண்ணி ஊற்றணும். ஃபஸ்ட்லேயே தண்ணி ஊற்றாதீங்க, அப்படின்னா கலர் வராது. வெறும் சர்க்கரையை போட்டு சிம்மில் வச்சு இப்படி கிளறிட்டே இருந்தீங்கன்னா இந்த கலர் வரும். இது வந்ததுக்கப்புறம் தண்ணி ஊற்றுங்க, சரிங்களா? கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க, நிறைய ஊற்றாதீங்க. ஊற்றிட்டு அப்படியே கலக்கிட்டு எல்லாம் கரைஞ்ச உடனே ஆஃப் பண்ணிடுங்க. அந்த கெட்டியாக ஒரு மாதிரி இருக்கும், பிடிச்ச மாதிரி அப்படிலாம் பயப்படாதீங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் கோதுமை ஒரு கப்பு, சர்க்கரை சர்க்கரை ஒரு கப்பு தான் போட்டு செஞ்சேன். ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கோங்க. ஒரு கப்பு கோதுமை மாவில் ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கோங்க. அப்புறம் அந்த கர சர்க்கரை பாவு அதை ஊற்றி எல்லாத்தையும் ஊற்றி நல்லா கலக்கிக்கோங்க. இது கலக்கிறதுக்கு பத்தலைன்னா பால் ஊற்றிக்கோங்க. பால் காய்ச்ச பால், காய்க்காத பால், எந்த பால் வேணாலும் ஊற்றி செய்யலாம். நல்லா கெட்டியாக கலக்குங்க, ரொம்ப தண்ணியாக கலக்காதீங்க, பெருசாக போயிடும். கெட்டியாக கலக்கிட்டு கொஞ்சோண்டு சமையல் சோடா, நிறைய போடாதீங்க. சாஃப்ட்னஸ்க்காக தான் இந்த சமையல் சோடா. அதனால் முட்டையும் நம்ம ஒன்று ஊற்றிருக்கோம். நான் கீழே வந்து சின்ன டிஃபன் பாக்ஸு மூடி ஒன்று வச்சுருக்கிறேன். ஸ்கூலுக்கு குழந்தைங்களுக்கு ரசம் கொடுக்குற, சாம்பார் கொடுக்குற மாதிரி இருக்கும்ல, அந்த டிஃபன் பாக்ஸ் மூடியை தான் கீழே வச்சு ஊற்றிருக்கேன். அப்படின்னா தான் சேஃபாக இந்த சேப்பு கிடைக்கும்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுருக்கிறேன். நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் போடுங்க, அவசரப்பட்டு போட்டு போடாதீங்க. கொஞ்சோண்டு மாவு உள்ளே போட்டு டெஸ்ட்டு பண்ணிவிட்டு அது நல்லா காஞ்சிருச்சுன்னா கொஞ்சோண்டு மாவு போட்டிங்கன்னா மேலே எழும்பி வரும். போட்டுட்டு இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா இந்த மூடி எதுக்குன்னா நல்லா குண்டாக அழகாக வரும். இல்லைனாக்கி அங்கே இங்கேயும் பிரிஞ்சு அப்பளம் மாதிரி போயிடும். குண்டாக இருந்தால் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த மாதிரி மூடி வச்சு செஞ்சேன்.